செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு, அமைச்சர் பதவியும் காலியாக போகுது, உச்சநீதிமன்றம் அதிரடி. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் செந்தில் பாலாஜி வழக்கில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்குது. அதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். ஏம்பா ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையாமே, அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாராமே, அதை பற்றி ஏதாவது அப்டேட் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடி வயிற்றில் வீக்கம், வலி இருந்திருக்கிறது. அதனால் 2 நாளைக்கு முன்பாகவே அவருக்கு வழக்கமாக உடல் பரிசோதனை செய்யக்கூடிய டாக்டரிடம் கேட்டிருக்கிறாங்க. சரிங்க, 2 நாள் பொறுத்து வாங்க, அப்போலோ மருத்துவமனையில் முழுவதுமாக உடலை பரிசோதித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு அப்போலோ மருத்துவமனையில் நம்ம ரஜினிகாந்த் அவர்களை அனுமதிச்சிருக்கிறாங்க. நம்முடைய ரஜினிகாந்த் அவர்களுக்கு முழு உடல் பரிசோதனையானது இன்னைக்கு நிகழும். உடலில் என்ன பிரச்சனை அப்படின்ற விஷயங்களெல்லாம் இன்னைக்கு வெளியே வரும். 74 வயதாகிறது. பொதுவாக 2020 அவருடைய கிட்னியானது ஆப்ரேஷன் பண்ணி நீக்கிட்டு புதிய கிட்னியானது பொருத்தப்பட்டிருக்கிறது. 50 வயதிலிருந்தே அதிகமாக அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திட்டு இருக்கிறாரு ரஜினிகாந்த் அவர்கள். குடிப்பதையும் சிகரெட் பிடிப்பதையும் கூட நிறுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, வெள்ளையாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வதே கிடையாதான். வெள்ளையான உணவு என்கின்ற போது அரிசி, சோறு, உப்பு, பால், மைதா இவற்றையெல்லாம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கொள்வாராம். 50 வயதிலிருந்தே அவர் டயட்டை மெயின்டைன் பண்ணுறாராம். அதனால் அவருக்கு எந்த விதமான உடல் கோளாறும் இருக்காது. அடிவயிறு வீக்கத்துக்காகத்தான் அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. 74 வயதாகி இருக்கின்ற காரணத்தினால அவருடைய இதயம் எப்படி இருக்கிறது, இதய குழாயில் ஏதாவது அடைப்பு இருக்கிறதா அப்படின்னு பரிசோதிக்க போகிறாங்க. ஏன்னா 40 வயதை கடந்து விட்டாலே இதயத்துக்கு போகின்ற ஒட்டுமொத்த இரத்த குழாயிலும் ஒரு 30% அடைப்பு இருக்குமா எல்லாருக்குமே. அது பொதுவான விஷயந்தானா. எப்படி ஒரு பைப்பில் தொடர்ச்சியாக ராவாற்று போயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குழாயில் உப்பு படியுதோ அது மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலோ இல்லை உப்பு பொருட்களோ தேவையில்லாத சப்ஸ்டன்ஸோ ரத்த குழாயில் படியத்தான் செய்யும். அதனால் 74 வயதாக இருப்பதனால இதய பரிசோதனையை அவர் செய்து கொள்ள போகிறாரு அப்படின்ற செய்தி தான் வருகிறது. அதையெல்லாம் தாண்டி நம்ம தமிழக அரசாங்கத்துக்கும் தமிழக காவல்துறைக்கும் சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு பெரிய ஆப்பு வச்சிருக்குது. இந்த விஷயத்தை ஊடகமானது பெருசாக எப்பவுமே பேசலை, அதனால் நாம் பேசலாம் என்று நினைக்கிறேன். சுருக்கமாகவே சொல்லிடுறேன்.
RSS ஆனது அக்டோபர் 6ஆம் தேதி கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு 56 இடங்களில் நாங்கள் ஊர்வலம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஊர்வலத்துக்கு அனுமதி மறுத்தது. நீதிமன்றத்துக்கு சென்றாங்க. நீதியரசர் வந்து தமிழக காவல்துறை இடத்துல சில கேள்விகள் கேட்டாங்க. எங்க RSS ஊர்வலத்துக்கு உயர்நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றமானது வழிகாட்டி இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலின்படி நீங்க RSS ஊர்வலத்துக்கு அனுமதி வழங்கலாமே, ஏன் வழங்கலை அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பிறகு காவல்துறையானது நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்தது. அப்படி விளக்கம் அளிக்கின்ற போது நீங்க சொன்ன பிறகு எங்கெல்லாம் சர்ச்சையாகாதோ, எங்கெல்லாம் வன்முறை வராதோ, எங்கெல்லாம் அமைதியாக இருக்குமோ அந்த இடம்லாம் தேடி கண்டுபிடிச்சி RSS ஆனது எங்கெல்லாம் அனுமதி கேட்டதோ அந்த அனுமதி கேட்ட அத்தனை இடத்திலும் நாங்கள் அனுமதி கொடுக்கல. ஆனால் 42 இடங்களில் அவங்க ஊர்வலம் போகிறதுக்கான அனுமதியை நாங்கள் தரோம். அதோடு இல்லாமல் ஒரே மாவட்டத்தில் பல இடங்களில் ஊர்வலம் போகிறதுக்காக அனுமதி கேட்குறாங்க. அப்படி பல இடங்களில் ஊர்வலம் போகிறதுக்கு அனுமதி கேட்கின்ற போது பாதுகாப்பு வழங்குவது சிக்கலாக இருக்குது. அதனால் நாங்கள் ஒரே மாவட்டத்தில் பல இடங்களில் ஊர்வலம் போகிறதுக்கு அனுமதிக்கல. அதனால் ஒரு 16 இடங்களில் மட்டுமே நாங்கள் வந்து அனுமதி மறுத்திருக்கின்றோம். மற்ற இடங்களில் நாங்கள் எந்த விதமான அனுமதியும் மறுக்கலை அப்படின்னு காவல்துறை சொன்ன பிறகு RSS சார்பில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா அவங்க தந்திருக்கின்ற அனுமதியை பார்க்கின்ற போது நாங்கள் ஊர்வலம் போனால் யாருக்குமே தெரியாது. அதோடு இல்லாமல் நேர கட்டுப்பாடு விதித்திருக்கின்றார்கள். அந்த நேர கட்டுப்பாடு என்பது நாங்கள் ஒருங்கிணைய முடியாது, ஊர்வலமும் போக முடியாது. அந்த அளவுக்கு குறுகிய கால நேரத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் போட்டால் எப்படி ஊர்வலம் போக முடியும்? இல்லைங்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கட்சிகள் ஊர்வலம் போகுது, தடை செய்யப்பட்ட அமைப்புகள் கூட ஊர்வலம் போகுது. அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. ஆனால் திமுக கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க ஊர்வலம் போனா அவங்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் போடுறாங்க. அரசியல் ரீதியாக எப்போதுமே அணுகுகின்றார்கள். அதனால இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும், நேரத்தை அதிகரிக்க வேண்டும். 56 இடங்கள் ஏற்கனவே நாங்கள் ஊர்வலம் போயிருக்கோம். ஏற்கனவே ஊர்வலம் போன பல பகுதிகளில் சென்ற ஆண்டு போயிருக்குன்னு வச்சுங்களேன், அப்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போது மட்டும் நாங்கள் ஊர்வலம் போனால் அங்கே பிரச்சனை வரும்னு ஏன் சொல்கிறாங்க காவல்துறை? இந்த மாதிரி அனுமதியெல்லாம் மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு RSS ஆனது தன்னுடைய வாதத்தை வச்சது. இந்த வாதத்தை ஜி ஜெயச்சந்திரன் நீதியரசர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு, காவல்துறையே இவங்களுடைய பொறுமையை சோதிக்காதீங்க, என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? RSSக்கென்று நெறிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்குது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தினால. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டு அவங்கள நீதிமன்றம் வர வைக்க வச்சு அதுக்கப்புறம் அனுமதி தராங்க. நீதிமன்றம் வழிகாட்டுதலை பின்பற்ற மாட்டீங்களா? பொறுமையை சோதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாவட்டத்தில் பல இடங்களில் RSS ஊர்வலம் போனால் பாதுகாப்பு தர முடியாதா?
அப்புறம் திமுகவுடைய பவள விழாக்கு மட்டும் ஒவ்வொரு தெருவுக்கும் எப்படி பாதுகாப்பு கொடுத்தீங்க? அவங்க மட்டும் ஒரு மாவட்டத்தில் பல இடத்துல இருந்து பல மீட்டிங்கை போட்டாங்க, ஒரே தருணத்தில் மாநாட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் காவல்துறையால் பாதுகாப்பு தருகின்ற பொழுது ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் பாதுகாப்பு தர முடியாது? அரசியல் ரீதியாக அணுக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை வந்து ஆர்எஸ்எஸ் கேட்குற அத்தனை இடங்களில் ஊர்வலம் போகிறதுக்கு அனுமதி அளிக்க வேண்டும். அப்படி அனுமதி அளிக்கலைன்னா உண்மையான காரணத்தை எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்திடத்திலும் சரி காவல்துறை இடத்திலும் கடுமை காட்டியிருக்கின்றார்கள். ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் என்றாலே ஒரு அரசியல் புகுந்து தான் விடுகிறது. எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, இந்து மதத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் போச்சா, ஜெயலலிதா காலத்தில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் போச்சா, கலைஞர் காலத்தில் ஆர்எஸ்எஸ் ஆனது தமிழகத்தில் ஊர்வலம் போச்சா? அந்த மத அமைப்பு ஊர்வலம் போனாவே ஜெயலலிதா அவர்கள் உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் ஆனது ஊர்வலமே போகாது. அந்த அளவுக்கு ஆளுமையாக இருந்தாங்க ஜெயலலிதா. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆனது தலை தூக்கி விட்டது, பாஜக வளர்ந்து விட்டது. ஸோ ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் போனால் நம்ம ஸ்டாலினுடைய ஆளுமை என்ன ஆகிறது? அதனால் தமிழகத்தில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு கடந்த கால ஆட்சியாளர்கள் அனுமதி அளிக்கல. ஆனால் ஸ்டாலின் ஐயா மட்டும் எப்படி அனுமதி அளிக்கிறாரு அப்படின்னு அரசியல் செய்வதனால தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்பி ஆர்எஸ்எஸ் பற்றி ஊடகங்கள் விவாதம் செய்ய வச்சு ஆர்எஸ்எஸ் பெயரும் பெருசாகிறது. திமுக ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஒருதலை பட்சமான முடிவு காரணமாக தமிழக அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் ஏற்படுகிறது. அதனால் நீதிமன்றமானது எங்கள் பொறுமையை சோதிக்காதீங்க, ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் தாண்டி தான் இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு வந்திருக்கிறது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜியுடைய வழக்கை ஒரு தனி நீதியரசர் விசாரிக்கணும், இல்லை தனி ஒரு நீதிமன்றம் விசாரிக்கணும் அப்படின்னு ஒய் பாலாஜி அவர்கள்ன்ற ஒருத்தர் போய் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறார். ஏன் அப்படின்னு கேட்கின்ற போது, எம்எல்ஏக்கள் எம்பிக்களுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அந்த ஏகப்பட்ட வழக்கில் 29 வழக்கு தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. 29 வழக்குகள் தொடர்ச்சியாக நடக்கின்ற போது செந்தில் பாலாஜி வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிக்க முடியாது. செந்தில் பாலாஜி வழக்கு என்பது அதி முக்கியமானது, அதனால் ஓராண்டுக்குள்ளே முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி அவர்கள் போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறாரு. இதை கேட்ட அபாய் ஓகா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனே வழங்கினார். அபாய் எஸ் ஓகா அவர் தான் ஜாமீன் வழங்கினார் செந்தில் பாலாஜி. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட சில தகவல்களை சிறப்பு நீதிமன்றமானது தரணும். அந்த தகவல்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பான விவரங்களும் சிறப்பு நீதிமன்றத்தில் எத்தனை வழக்குகள் விசாரணை இருக்குது என்ற விவரத்தையும் ஒட்டுமொத்தமாக உயர்நீதிமன்ற பதிவாளர் இடத்துல கொடுங்க. உயர்நீதிமன்ற பதிவாளர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தொடர்பான வழக்கு விஷயங்களை எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் அதை பதித்து பார்த்து விட்டு இந்த வழக்கு அதி முக்கியத்துவம் வாய்ந்தது தானா, இதை ஒரு ஆண்டுக்குள்ளே விசாரிக்க வேண்டுமா, ஒரு தனி நீதிபதி தான் விசாரிக்கணுமா, அதுக்கு அவசியம் இருக்குதா அப்படின்னு பார்த்து நாங்கள் உத்தரவிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீதிமன்ற பதிவாளரும் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க. படித்து பார்த்து விட்ட பிறகுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அபய் எஸ் ஓகா அவர்கள் தெரிவித்தார், ஆமாங்க, இதில் 2000 பேருக்கு மேலானவர்கள் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களாக பதியப்பட்டிருக்கிறது, இவ்வளோ குற்றவாளிகள் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, 600 பேர் அரசு தரப்பு சாட்சியாக சேர்க்கப்பட்டிருக்குது. 29 வழக்கில் எம்எல்ஏ எம்பிக்கள் 29 வழக்கில் 20 வழக்கு இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க ஒரே நீதியரசர். நிச்சயமாக இவ்வளோ வழக்குகளை ஒரே நீதியரசர் விசாரிக்க முடியாது. அதையும் செந்தில் பாலாஜி வழக்கை பார்க்கின்ற போது இந்த வழக்கு அதி முக்கியமானதாகத்தான் தெரிகிறது. ஒரு வருஷத்துல தான் முடிக்கணும் போல் இருக்குது. ஆகனால உயர்நீதிமன்றமானது செந்தில் பாலாஜி வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு தனி நீதியரசர் நியமிக்க வேண்டும். அந்த நீதியரசர்கிட்ட ஏகப்பட்ட வழக்குகள் எதுவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக செந்தில் பாலாஜி வழக்கை மட்டுமே சீக்கிரமாக விசாரித்து ஓராண்டுக்குள்ள முடிக்கிற மாதிரி அந்த நீதியரசரை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். எப்படி ஓராண்டுக்குள்ள முடிக்கணும், ஒரு தனி நீதியரசர் வந்து செந்தில் பாலாஜி வழக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணாரோ, அவரே தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்ததை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் முறையீடு செஞ்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இல்லை, சாட்சியை கலைக்க மாட்டார், அதனால தான் நாங்கள் ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் வெளியே போனால் 3 நாளில் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராயிட்டாரு. இன்னைக்கு அமலாக்கத்துறை இடத்திலும் போய் கையெழுத்து போகிறதா இருந்தாலும் சரி, அவர் அமைச்சராக தான் போய் போடுறார். அதே மாதிரி நீதிமன்றத்தில் ஆஜராகின்ற பொழுது கூட அவர் அமைச்சராக தான் போய் ஆஜராகிறார். அப்படி அமைச்சராகி விட்டவர் சாட்சியை கலைக்க மாட்டாரா? அதனால் அவருடைய ஜாமீனை ரத்து பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சரிங்க, வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா தனி நீதியரசர் விசாரிக்க வேண்டும் என்று தான் நீங்கள் மனு தாக்கல் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு நாங்கள் உத்தரவிட்டு விட்டோம். இப்போது செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா அதுக்கு ஒரு தனி மனுவை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதியரசர் வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக கருத்து வைத்தவர் இடத்துல சொன்னாங்க. உடனடியாக அவரும் ஏற்றுக்கொண்டு நாளை வந்து நாங்கள் மனு தாக்கல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. வேண்டாம் வேண்டாம், அக்டோபர் 24ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணையானது வருகிறது, அன்றைக்கே நீங்கள் மனு தாக்கல் பண்ணால் போதும். அதன் அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் இருக்கணுமா இல்லை என்பதை பற்றியெல்லாம் முடிவெடுக்கிறோம், நீங்களும் மனுவை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மறுபரிசீலனை செய்வதற்கான வழியை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்திருக்கிறது. இதற்கிடையில் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் சில கோரிக்கைகள் உச்சநீதிமன்ற நீதியரசர்கிட்ட வைக்கப்பட்டது. என்னங்க, தமிழக அமைச்சரவையில் எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க மீதெல்லாம் கூட தான் வழக்கு இருக்குது. அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாட்சிகளை மிரட்டுவாங்களா, சாட்சிகளை கலைப்பாங்களா?
மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு எதற்காக செந்தில் பாலாஜிக்கு மட்டும் கொடுத்த ஜாமீனை ரத்து பண்ணணும், சாட்சியை கலைப்பார் என்று சொல்லிட்டு இங்கே வாதத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல கேட்டாங்க. உடனடியாக உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர்கள், அப்படியா, தமிழக அமைச்சரவையில் ஏகப்பட்ட அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்குதா, அப்படின்னா எந்தெந்த அமைச்சர் மீது என்னென்ன வழக்குகள் இருக்குது அவற்றையெல்லாம் கொண்டு வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த அமைச்சர் மீது என்னென்ன வழக்குகள் இருக்குது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, ஊழல் அமைச்சர்கள் எதற்காக அரசாங்கத்தில் இடம்பெற்றிருக்கின்றார்கள் என்ற விஷயமெல்லாம் நாங்கள் அலசி ஆராயிரோம், அதற்கான தரவுகளை எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர் அதிரடி காட்டினார். செந்தில் பாலாஜியோட முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் திமுக அமைச்சரவையில் நிறைய அமைச்சர்கள் ஊழல்வாதிகள் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகளை எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரையும் அரசு தரப்பானது மீண்டும் மாட்டி விட்டுருக்குது. தானாக போய் ஆப்பில் யாராவது உட்காருவாங்களா பாருங்களேன். இதற்கிடையில் செந்தில் பாலாஜி அவர்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். நான் வந்து பணம் வாங்கின்னு வேலை போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என் வங்கி கணக்கில் வந்து வருமானத்துக்கு அதிகமாக பணம் வந்திருக்குன்னு சொன்னீங்க. எந்த தருணத்தில் என் வங்கி கணக்கில் பணம் வந்ததுன்னு சொன்னீங்களோ அந்த தருணத்தில் வங்கி ஊழியர்கள் யார் யார் இருந்தாங்க, அவனுடைய விவரத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் மனு தாக்கல் பண்ணியிருந்தார். உடனடியாக அமலாக்கத்துறையினுடைய சார்பில் என்னங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கை முடிக்க விட மாட்டார் போலுக்குது, ஒரு வருஷத்தில் முடிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதுக்குள்ள நம்மளால் முடிக்க முடியாது போலுக்குது, இடையில இடையில வந்து ஒரு மனு தாக்கலை பண்ணி அதுவும் தேவையில்லாத மனுக்களை தாக்கல் பண்ணி இந்த வழக்கை இழுத்தடிக்கிறாங்களே, அதனால செந்தில் பாலாஜி கேட்கின்ற விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறையானது வாதிட்டது. செந்தில் பாலாஜி தரப்பானது எங்களுக்கு தரணுங்க, அப்போதான் வந்து அமலாக்கத்துறைக்கு ஆதரவாக இருந்த ஊழியர்கள் இருந்தாங்களா, இல்லை எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக ஊழியர்கள் இருந்தாங்களா, இது பொய் குற்றச்சாட்டா இல்லை உண்மையான குற்றச்சாட்டா நாங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எங்களுக்கு அங்கே இருந்த, அதாவது வங்கியில் இருந்த ஊழியர்கள் யார் என்ற விவரம் எங்களுக்கு தெரியணும், அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வாதிட்டார்கள். சரிங்க, இந்த வழக்கை நாங்கள் அக்டோபர் 4ஆம் தேதி விசாரிக்கிறோம், ஊழியர்களுடைய விவரத்தை தரதா இல்லையே என்று சொல்லிட்டு அப்போ முடிவெடுத்துக்கலாம், எல்லாரும் ஆஜராகுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அரசாங்க வேலை நிறைய இருக்குதுங்க, அதனால் அக்டோபர் 4ஆம் தேதிலாம் வேணாம், அக்டோபர் 14ஆம் தேதி தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டுக்கு ஆளான நபர் தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாரே கண்டி அமைச்சர் வரல, அதனால் உங்களுக்கு இருக்கின்ற வேலை காரணமாக நீதிமன்றமானது எந்த வழக்கையும் தள்ளி வைக்காது, நியாயமான காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த வழக்கானது தள்ளி வைக்கப்படும், அதனால் 14ஆம் தேதியெலாம் தள்ளி வைக்க முடியாது, 4ஆம் தேதியே வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன எதிர்பார்த்தாரோ அது நீதிமன்றத்தில் நடக்கவே இல்லை.
செந்தில் பாலாஜி வழக்கும் விரைவாக விசாரிக்கப்படுகிறது, உச்ச நீதிமன்றமும் கண்காணிக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஒரு தனி நீதிபதியே வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் நியமிக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அவருடைய ஜாமீன் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி போட்டு களத்தில் இறங்கி அதை ரத்து பண்ணுறதுக்கான வேலையும் காட்டியிருக்கிறாங்க. ஸோ அமைச்சர் பதவி கிடைத்தும் அவருடைய அமைச்சர் பதவி தக்காது போல இருக்குது. ஆபத்து நெருங்கி விட்டது. இந்த ஆபத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறார் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.